Welcome to Ani's food corner. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, முட்டையை வச்சு ஒரு ஈஸியாக சிம்பிளாக ரொம்பவும் டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அது வந்து நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நெட்டாக சாதம் வடித்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிறதுக்கு தான். இப்போ நம்மக்கிட்ட இருக்க இந்த ஆறு முட்டையும் இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் சூடாகி வந்த உடனே நம்ம இப்போ கலந்து வச்சு இந்த முட்டையை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் முட்டை இந்த மாதிரி வெந்து வந்த உடனே நம்ம இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு அதை சேர்த்துருங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீனி போட்டுக்கோங்க. வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையே நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நாலே நாலு புதினா தழை சேர்த்துடுங்க. இது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடுங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஆப்ஷனல் தான். அது வந்து சேர்க்கும் போது நல்ல கலர் கொடுக்கும். அதனால நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போடும். இது நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச இந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா முட்டையில் எல்லா பக்கமும் வரா மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி அரிசியை நம்ம வடித்து ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா நமக்கு முட்டை சாதம் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். காலையில் ஸ்கூல் டைமில் பசங்களுக்கு லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இதோ நம்ம முட்டை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.